நான் நூறு பேர் உதவி கேட்டால் நான் நூறு பேருக்கு செஞ்சிருக்கணாங்கிறதெல்லாம் கிடையாது. நான் செஞ்ச உதவி ஐந்து பேருக்காவது போய் சேர்ந்திருக்கிறது என்ற மன நிம்மதி தான் எனக்கு. இந்த வாதத்தை பார்த்து பார்த்து தான் நான் சொன்னேன், நான் வரேன், வருவேன். ஏன் வெறி, என் மக்கள்ரா, என் மக்களுக்கு நான் வர்றதுக்கு என்ன பயமுறுத்தி பார்க்குறாங்க. தினந்தோறும் பயமுறுத்த, தினந்தோறும் பேப்பர்ல சொல்லு, விஜயகாந்த் அப்படி சொல்லு இப்படி சொல்லு, விஜயகாந்தை கேவலப்படுத்து, விஜயகாந்த் அசிங்கப்படுத்தணும். உடனே தினந்தோறும் பேட்டி பேப்பர்ல யாரையாவது விட்டு திட்டுங்க. எனக்கு
அறிவிக்கப்படுவதற்கு முன்பாகவே மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் தோல்வியை ஒப்புக்கொண்டு விட்டார்.
கேட்டதுக்கு மட்டும்தான் பதில். பேரவைத் தலைவர்களே, நாங்க என்ன கேட்டோமோ அதற்கு மட்டும்தான் பதிலே தவிர சங்கரங்கள்னா பெண்ணகரத்துல ஏன் தோத்தீங்க சொல்லுங்க. இப்ப திருட்டுத்தனமா ஓட்டு போட நீங்களும் தான் சொன்னீங்க.
இங்க.
ஏர்போர்ட்டில் பார்த்தா இதை ஃபில்லப் பண்ண அதை ஃபில்லப் பண்ணா நான் என்ன ஃபில்லப் பண்ணுறது நம்மளுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு யோசிப்பேன். டக்குன்னு தூக்கி யாருக்கையிலையா பக்கத்தில் வர நடிகர் கொடுத்து ஏதாவது ஃபில்லப் பண்ணி கொடுத்துருங்க அப்படிம்பேன். அவங்க வேகமாக எழுதுவாங்க. எனக்கு அதுக்குள்ளே ஒரு மனசுக்கு ஒரு மாதிரியாக இருந்தது. வசதியாக நம்ம இருந்து நம்ம அப்பா படிக்க வச்சு நம்ம படிக்காமல் போனது நம்ம கொழுப்பு தானே. ஆனால் எத்தனை ஏழை எளிய மாணவர்கள் படிக்க முடியாமல் இந்த பணத்துக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு அப்போல்லாம் ஒரு முடிவு பண்ணேன். நம்ம இந்த நடிப்புல வசதியாக வந்தால், இந்த நடிப்பில் மிக உயர்ந்த இடத்துக்கு வந்தோம்னால் முதல்ல நம்ம படிக்க வைக்கணும், எல்லாரையும் நம்ம படிக்க வைக்கணுங்கிறத என்னுடைய முழு எண்ணம் ஓடுச்சு. எனக்கு பெரிய வசதியாக படுக்கையில் படுக்கணும் போகணும் அப்படிங்கிறலாம் எண்ணம்லாம் எனக்கு கிடையாது. நான் இப்போ தரையில் படுக்க சொன்னால் வாடு நல்லா படுத்து தூங்குவேன். ஏன்னா ஏன் அப்படி ஒரு தூக்கம் வருது தெரியுமா? இங்கே ஒன்றும் கிடையாது. எனக்கு இந்த மனசில் எந்த பயம் கிடையாது. என்னை திட்டுறியா திட்டிக்க போயா, எனக்கு ஒரு நிமிஷம் கோவம் இருக்குது, அதுக்கு மேலே வேண்டாம் போட்டும், மனித பிறப்பு தானே அப்படின்னு தான் நான் நினைப்பேன். அஞ்சு எல்லாரும் மாதிரி ஏசி காரில் நான் மட்டும் உட்காந்துட்டு போக வேண்டியதானே? நான் நடிச்சுட்டு போறேன், முதல்ல சம்பளம் கூட வாங்கிருக்கலாம், இப்போ குறைச்சி வாங்கிட்டு போறேன். ஆக பணம் பணம் தானே, அதை வாங்கிட்டு நான் வாட்டு உட்காந்துருக்கலாமே. நான் இன்னைக்கு சென்னையில் அழகா எங்கேயோ ஒரு ஆட்டம் பாடிக்கிட்டு இருக்கலாம், பாட்டம் பாடிக்கிட்டு இருக்கலாம், சண்டை போட்டுக்கிட்டு இருக்கலாம், நடிச்சுக்கலாம். நடிக்கல, எனக்கு தேவையில்லை. நான் வரேன், ஏன் வரேன்? சரியா? ஒருவேளை வேற மாதிரி இருந்தா கூட நினைக்கல. ஆண்டவன் மனத்துல பார்த்தீங்கன்னா எனக்கு ரெண்டும் ஆம்பளை பேல, அவன் எதையோ சம்பாரிச்சுக்கிறான், எப்படியோ போடா.
எல்லாரும் பார்த்தா என்னை வந்து துச்சமா தூக்கிடுவாங்க. அதான் கருப்பா எதுக்காக நீ வர, கருப்பா இருக்க ஏற்கனவே ஒரு ஆள் இருக்காரு, இப்படி எல்லாருமே பேசுவாங்க. பல ஏச்சுக்களுக்கும் பேச்சுக்களுக்கும் ஆளாகி ஆளாகி என்னுடைய மனசு வந்து என்ன கல்ல இறுகி போச்சு. ஏன்னா நம்ம எதையோ ஒண்ணு நினைச்சு வெற்றி காணணும்னு போயிட்டு இருப்போம். இதெல்லாம் சின்ன மேட்டர், இதுன்னு இல்லை, எதையுமே ஒரு சில்லற மேட்டர் தான். இப்ப ரோட்ல நம்ம வீடு பக்கத்து இருக்காரு, என்னங்க உங்களை பார்த்து போறான் போறான், நீங்க அதை கவனம் செலுத்துனீங்கன்னா நீங்க எதை நோக்கி போறீங்களோ அதை அடிபட்டு போயிடும். இதெல்லாம் பேசுனா பேசிட்டு போனா நம்மளுக்கு என்ன, நம்ம அடைய வேண்டிய இடத்த அடைஞ்சா அதே வாய், ஆஹா நான் அப்பவே நினைச்சேன், அப்பவே இப்ப இப்படி வரும் அப்படி வரும், அந்த வாய் அப்படி பேச மாட்டேன்.
நம்ம நாட்டில் படிச்சவங்களோட படிக்காதவங்க தான் அதிகம்.
அந்த படிக்காதவங்களுக்கு உங்க வேலை கொடுக்குறாங்களா? கிடையாது. படிச்சவங்களுக்கே வேலை கொடுத்துருக்காங்கன்னா அதுவும் கிடையாது. நானாவது என் சொந்த பணத்திலிருந்து ஒன்றரை கோடி ரூபாய் செலவில் இளைஞர்கள் முன்னுக்கு வரணும். அந்த இளைஞர்கள் படித்திருந்தாலும் படிக்காட்டினாலும்.